அடுத்தபடியாக மிஸ்டர் விஜயகுமார் சார் அவர்கள். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அமிர்தம் அறக்கட்டளை நடத்திட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக அன்னதானம், அதாவது நிறைய பேருக்கு அன்னதானம் செய்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆதரவற்றவர்களுடைய இதை வந்து அடக்கம் செய்யக்கூடிய ஒரு நல்ல சேவை, இதை யாருமே முன்னெடுத்து செய்ய மாட்டாங்க, சார் செஞ்சிட்ருக்காங்க. இது இல்லாமல் சார் வந்து ஒரு யூடியூப் சேனலும் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அதில் வந்து டைரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிவி சேனல் மாதிரி ஒரு சின்ன ரூம்குள்ளே சார் ஒரு பெரிய இதை வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதில் ஒரு நேர்முகமும் என்னை எடுத்தாங்க. நான் என்னவோ நினச்சி தெரியாமல் போயிட்டேன். பார்த்தா வரிசையாக கேள்வி மேலே கேள்வி கேட்டு நிறையா இதெல்லாம் பண்ணாங்க. ரொம்ப thanks sir. Sir நான் இங்கே வந்ததுக்கு வந்து மிகுந்த சந்தோஷம். இப்பொழுது வாழ்த்துரை வழங்க மிஸ்டர் விஜயகுமார் சார் அவர்கள் நம்மிடையே பயங்கர ப்ரிப்பரேஷனோட பேப்பரோட வந்திருக்காங்க. அதுக்கே நல்ல பலத்த கரகோஷத்தை நம்ம எழுப்பணும்.
Good evening. So நம்ம பதினோராவது சர்வதேச யோகா தின விழாவிற்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சிற சிறப்பு ஆன்றோர் சான்றோர்களே மற்றும் பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதில் உள்ளவங்க எல்லாமே பெரிய ஜாம்பவான். பட் இதில் ஆர்த்தோவும் இருக்கிறாங்க. இவங்களோட ஃபேமிலி எனக்கு கொடுத்துருக்கிறது வாழ்த்துறை. வாழ்த்துறைனா நான் என்ன பண்ணணும் வச்சுருக்கேன், மைக்கும் வச்சுருக்கேன். இல்லை, அவங்க கரெக்டு, அவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும். அவங்க எடுக்கக்கூடிய ஒர்க்கில் அவங்க முழுமையாக தன்னை ஈடுபடுத்தியிருக்கிறாங்கங்கிறது கிளாப் பண்ணணும். Very good. இப்போ ஃபஸ்ட்டு இந்த நம்மளோட இவங்க நான் சொல்ல வந்ததை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஒரு சில குறிப்பு வச்சுருப்பேன். மற்றபடி நான் இயல்பாக நான் வந்து சொல்லிடுவேன், ஒன்றும் இல்லை. முதல்ல இந்த தம்பதியினருக்கு மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய தமிழ்மணி ராஜ் மற்றும் பிரீத்தி புஷ்கரணி மேடத்துக்கு நம்ம நல்ல ஒரு கரவொலி எழுப்பணும். வாழ்த்துறை அப்படின்னா அவங்கள தான் வாழ்த்தணும், அதுதான் ப்ரொசீஜர், மரபு. இவங்க ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த இயற்கை மருத்துவமனை, வெற்றிவேல் இயற்கை மருத்துவமனையை நிறுவி இன்றைக்கு அவங்க வந்து பதினோராவது சர்வதேச யோகா தினத்தை கொண்டு வர்றாங்க. இந்த சர்வதேச யோக தினத்தை பதினொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலில் டிக்ளேர் பண்ணுறாங்க, ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி. அப்போ ஐக்கிய நாட்டு சபையில் உரு உறுப்பு நாடுகள் நூற்றி எழுபத்தி ஏழு நாடுகள் இந்த தீர்மானத்தை அக்செப்ட் பண்ணுறாங்க. அதை நம்ம பிரைம் மினிஸ்டர் தான் அந்த தீர்மானத்தை கொண்டு வராங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உள்ள ஒரு கருப்பொருள் என்னன்னா, ஒரே பூமி, ஒரே யோகா, ஒரே ஆரோக்கியம். அப்போ இதில் மிகப்பெரிய ஜாம்பவான் பி கே எஸ் ஐயங்கார் அவர் வந்து சொல்கிறாரு, யோகா வந்து ஒரு மிகப்பெரிய அருமையான ஒரு கலை. நான் அவரை நான் வந்து நான் விவேகானந்த கேந்திராவில் தான் நான் ட்ரெயின் ஆன நபர். நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே நான் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறேன். அவர் சொல்கிறார், இப்போ நம்ம ம மண்டலங்கள் எடுத்துக்கிட்டோம்னா நரம்பு மண்டலம், தசை மண்டலம், நம்ம இரத்த ஓட்ட மண்டலம், சுவாச மண்டலம், இதெல்லாமே நம்ம ஸ்டேபிளாக நம்ம இதில் ஒர்க் அவுட் கொடுக்குறோம். ஆனால் இப்போ நம்ம இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம என்ன பண்ணுறோம், செயலற்ற தன்மைக்கு வந்துட்டோம். எப்படி வந்துட்டோம்? செயலற்ற தன்மைக்கு வந்துட்டோம். நெடுக்க வளர்றவங்க குறுக்க வளர ஆரம்பிச்சிட்டாங்க. குறுக்க வளர்றவங்க அறிவை வளர்க்குறதுக்கு பதிலாக வயிறை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இயற்கையாக நடக்கிறதெல்லாம் சைக்கிள் ஓட்டுனா சைக்கிள் கிளப், சிரிச்சா லாஃப்டஸ் கிளப், ஒரு எதுக்குமே ஒரு சங்கம் உருவாயிடுச்சு. எனக்கு இந்த போக்கு என் வயசுக்கு நான் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய நபர்கள் கூடலாம் நான் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். பட் இது சரிதானா அப்படின்னா சரி இல்லை. அந்த இடத்துல தான் இந்த வெற்றிவேல் இயற்கை மருத்துவம் அண்ட் யோகா அண்ட் அக்குபஞ்சர் மையம் ரொம்ப அழகாக செய்கிறாங்க. அதற்கு நிறைய ஆல்டர்னேட்டிவ் தெரப்பிஸும் உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏதோ இந்த சவுண்ட் தெரப்பி, அது ஒரு மீடியம், ஒரு ஊடகம். அந்த கிண்ணங்களை வச்சு ஒரு ஒளி அதிர்வுகள்னால, ஒரு மெட்டல் உலோகத்தை வச்சு அந்த அதிர்வுகள்னால நம்மளோட மனதை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு உத்தி இவங்க செய்யக்கூடியதில் இந்த சிறப்பு சிகிச்சைகளில் நான் சொல்லணும், யோகா பதஞ்சலி யோக சூத்திரம் தான் அதில் அவர் சூத்திரமாக கொடுத்துருக்கிறாரு. அதில் இயமா, நியமா, ஆசனா, பிராணாயாமா, பிரத்யாகாரா, தாரணை, தியானம், சமாதி என்று எட்டு அங்கங்களை கொண்டதை மிக அழகாக சொல்லித்தரக்கூடிய தம்பதியினர் தான் இங்கே இருக்கிறாங்க. அது இவங்களுக்கே உள்ள ஒரு இந்த கிளினிக்குக்கே உள்ள பெருமை. அதற்கப்புறம் டான் சிகிச்சை, ozone therapy, sound therapy, foot reflexology, acupuncture, physiotherapy, diet therapy, massage therapy, mud therapy, banana leaf bath, அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலைஸ்டாக இவங்க பண்ணுறாங்க. இப்போ இது எல்லாம் ஒரு லைஃப், ஒரு வாழ்வியல் முறை. இந்த முறையை நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் இருக்க முடியும். நம்ம இப்போ ஆனந்தமாக இருக்கிறோமா? அம்மா இருக்கிறீங்களாம்மா? இருக்கிறீங்களா இல்லையா? இருக்கிறீங்களா? இருக்கிறீங்க. நான் ஒரு கதை சொல்லலாமா டாக்டர்? கல்யாணம் ஆன உடனே கல்யாணம் ஆன உடனே அடிக்கடி ஃபோன் பண்ணுவாங்க. யாருக்கு?
யாருக்கு ஃபோன் பண்ணுவாங்க? மனைவிக்கு. கணவர் வந்து மனைவிக்கு ஃபோன் பண்ணுவாங்க. கல்யாணம் ஆன உடனே காலையில் இவங்க எந்திரிக்கிறாங்களோ இல்லையோ, காலையில் ஆறு மணிக்கே எழுப்பிடுவாங்க. பெட் காஃபி அப்படிங்குவாங்க. குளிச்சுட்டுலாம் அப்படி வந்துடுவாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அதற்கு அப்புறம் தோசை அப்படி மொறு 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 மொறுன்னு இருக்கும். ஒரு கார சட்னி, ஒரு தேங்காய் சட்னி, ஒரு சாம்பார் இருக்கும். கொஞ்ச நாள் ஆகும், கொஞ்ச நாள் ஆகும், மொறு மொறு தோசை மொத்த தோசையாக மாறும். கார சட்னி தேங்காய் சட்னி ஒன்று கட்டாகும். இன்னும் கொஞ்ச நாள் ஆகும், மொத்த தோசை ஊத்தப்பமாக மாறும். அப்போ இந்த சாம்பாரும் இந்த கார சட்னி கட்டாயிட்டு பொடி வந்துடும். அதற்கப்புறம் உங்களை எங்கேயாச்சும் வெளியில் கூட்டிகிட்டு போகிறப்ப, அம்மா பார்த்து போகணுமா, எப்படி பார்த்து போகணுமா, காலில் அடிபட்டுரு. இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும்னா கண்ணு தான் இருக்குல்ல, பார்த்து வர வேண்டாம், அதுதான் கல்லுன்னு தெரியுதுல்ல. இன்னும் கொஞ்ச நாள் ஆனா கண்ணு என்ன புடனிலையா வச்சிருக்க அப்படின்னு. இல்லை, இதில் அதே நபர் தான், அதே ஒய்ஃப் தான், அந்த ஜாய் மட்டும் எங்கே மிஸ் ஆகுது? அந்த ஜேர்னி எங்கே நீங்கள் லாஸ் பண்ணுறீங்க? நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கிடணும். நான் அதாவது இது வந்து ஒரு மெத்தடாலஜி. இப்போ அவர் ஸ்ரீதர் ஒரு மெத்தடில் சொல்கிறாரு, நான் ஒரு வால்யூமில் உங்கள்கிட்ட எடுத்து வைக்கிறேன். ஏன்னா டிஃப்ரெண்ட் ஆங்கிள் உங்கள்கிட்ட நான் எப்படி புகுத்த போகிறேங்கிறது ஒரு ஸ்டைல். அப்போ எல்லாமே இதை சொல்லணும் அப்படின்னா இந்த பணியை இவங்க செய்கிறாங்க, இந்த தம்பதியினர் செய்கிறாங்க. இதை எப்படி நீங்கள் சுவாரஸ்யமாக இருக்கிறது. இப்போ சிரிக்கிறது கூட கிளப்பு, அதுக்கு காசு. எங்கேயாச்சும் கடற்கரையில் இருந்துட்டு லாஃப்டஸ் யோகா, எங்கேயாச்சும் இருந்துட்டு கையை தூக்கிட்டு பேசணும், அதுக்கு ஒரு யூனிவர்சிட்டி, அதுக்கு ஒரு இது, அதுக்கு அஃபிலியேட்டட் கொடுக்கறதுக்கு ஒரு யூனிவர்சிட்டி. அப்போ இந்த விஷயங்களெல்லாம் நாங்கள் கற்றுக்கொண்டு இன்னைக்கு ஒரே ஒன் ரூஃபில் ஒரு ஆர்த்தோ டாக்டர், ஒரு திராவிட கொள்கையை இறுக்கி பிடிக்கிறவங்க, ஆர்ட் ஆஃப் லிவிங் வாழும் கலை, அதில் சோசியல் ஆக்டிவிட்டிஸ், நம்ம கழிவறை காதலன் நான் எப்போதும் சொல்லுவேன், என் நெஞ்சில் சம்மணமிட்டு இருக்கக்கூடிய பத்மஸ்ரீ ஸ்கோப் சுப்ராமன் சார், ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய ஸ்ரீதர் சார், நன்மாறன், அறிவாளர் பேரவை பிஎஸ்டி, அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பயனாளர்கள் ரொம்ப அழகா. அப்போ உங்களோட வாழ்க்கையை நீங்கள் லவ் பண்ணுமா இல்லையா? அதை நான் லவ் பண்ண முடியுமா? யார் லவ் பண்ணணும்? உங்களை நீங்கள் நேசிக்கணும். என்ன யோகா சார் யாரையும் லவ் பண்ண சொல்கிறாங்க, யாரையும் லவ் பண்ண வேண்டாம். ஆர்த்தோட்ட போயிட்டு அங்கே இருங்க, மெதுவாக போனோன்னே சார் நல்லா இருக்கீங்களா, இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். பெரிய டாக்டர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு அலோவ் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட இருக்கிறத எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைப்பாங்க. அவங்கள்ட்ட டோக்கன் வாங்கிட்டு நிறைய அப்பாயின்மெண்ட்டில் இருப்பாங்க. சார் சொல்லுங்கள் சார். சரி, இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாமா? இதெல்லாம் பார்த்துக்கங்க, இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது, இதை எடுத்துக்கிடுங்க, சின்ன ட்ரீட்மெண்ட் தான் சரியாயிடும் அப்படின்னு. அப்போ உங்கள்கிட்ட ஒரு மெடிசினை ஈஸியாக உங்களுக்கு உள்ளுக்கு தள்ளணும். நீங்கள் சொல்லக்கூடிய ப்ராப்ளத்தை அவங்க என்ன பண்ணணும், ரெக்டிஃபை பண்ணணும் த்ரூ அலோபதி.
ஆனால் இந்த தம்பதியினர் த்ரூ இப்போ டயட் தெரப்பி உங்களுக்கு ஒரு டேஸ்ட் கொடுத்துருக்குறாங்க, கைக்குத்தல் அவல், அதோட சத்து லட்டு, கரெக்டு தானே மேடம்? அப்போ ஒரு எனர்ஜைஸ்டு ஃபுட்டு இது அங்கெல்லாம் பார்க்குறேன், இவங்களோட இது வந்தோன்னா எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். அப்போ இந்த மாதிரி வாழ்க்கையை தொலைச்ச கண்ணிருந்தும் குருடர்களாய் காதிருந்தும் செவிடர்களாய் இருக்கிறது யார் அப்படின்னா இந்த மாடர்ன் ஏஜிங்கில் உள்ள பர்சன்ஸ் தான். நான் இதை சொல்கிறதுக்கு நான் வருத்தப்படுறேன். ஒரு கிராமத்தில் இவ்வளவு ஸ்பெஷலைஸ்டு அனாட்டாமியில் உள்ள எல்லா ஆர்கானுக்கும் பிரித்து ஒரு மருத்துவமனை இருந்தது இல்லை. நம்ம ரொம்ப மன அளவில் ரொம்ப வீக்காக ஆகிட்டோம். நம்ம ரொம்ப தும்மிட்டா போதும், அச்சுச்சோ தும்மல் வந்துடுது, உடனே டாக்டர்கிட்ட பார்த்துருங்க, உடனே அதுக்கு நுரையீரல் ஸ்பெஷலிஸ்ட் வந்துடுவாங்க. அக்கு வேற அனாட்டமி நீங்கள் படிக்கணுமா? ஒன்றுமே இல்லை, டாக்டருக்கு நீங்கள் லிஸ்ட் எடுங்க, நீங்கள் அனாட்டமி ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்களே சரி பண்ணிவிடுவாங்க, டாக்டர் சரி பண்ணிவிடுவாங்க, உங்களோட நோயும் சரி பண்ணிடுவாங்க. இப்போ நான் ஃபிஃப்டி ப்ளஸ் சார்லாம் எப்படி இருக்கிறாரு பாருங்க, இன்னைக்கும் ஒரு மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு இருக்கிறாங்க. இல்லைங்க, இது எல்லாமே நம்மள்ட்ட இருக்க தன்மையை நம்ம லாஸ் பண்ணிட்டு எங்கேயோ தேடினா கிடைக்குமா? அதை உயிர்ப்போட இந்த தம்பதியினர் தராங்க. இவங்க எப்படி அழகா இருக்கிறாங்க பாருங்க. ஒருத்தவங்க நம்ம திருச்சி அரசு மருத்துவமனை, இது இவங்க வந்து தலைமை மருத்துவமனையில் இருக்கிறாங்க. அது மட்டும் போதுமா அப்படின்னா இங்கே மாதம் ஒரு நாள் ஃப்ரீ கேம்ப் கொடுக்குறாங்க. அப்படி தானே மேடம்? ஆ, free camp. அப்போ உங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கணுமா, உங்களை வேற ஒருத்தர் பார்த்துக்குவாங்களா? எப்படி சாப்பிடணும் சொல்லி தரணும், எப்படி தூங்கணும் சொல்லி தரணும். ஏன்னா தூங்குறப்ப மொபைல் பார்த்துட்டே இருக்கிறது. அப்போ ஒரு வாழ்க்கையில் WHO world health ஆர்கனைசேஷன்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு நாளைக்கு எவ்வளோ? Twenty four hours. நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு மணி நேரம் உழைச்சோம் அப்படின்னா இப்போ சராசரியாக WHO என்ன சொல்கிறாங்க, அறுபது வயசு வரை வாழ்கிறாங்க அப்படி ஒரு தோராயமாக சொல்கிறாங்க. இருபது வருஷம் தூங்கியே போயிடுறாங்க. எவ்வளோ நாள்? இருபது வருஷம் தூங்கி போயிடுறாங்க. மீதி எவ்வளோ இருக்குங்கம்மா? நாற்பது. வேலைக்கு போகிறாங்க எட்டு மணி நேரம். இருபது வருஷம் ஒன்று படிப்பு எட்டு மணி நேரம், இல்லைன்னா வேலைக்கு இருபது வருஷம் என்னங்கம்மா? நாற்பதுல இருபது போச்சுன்னா எவ்வளோங்கம்மா? இப்போ இருபது பேக்கெட்டில் இருக்கிறது இருபது வருஷம். நான் வெறும் எட்டு மணி நேரம் மட்டும் சொல்கிறேன். என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு, அவங்க சொல்கிறாங்க ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஒரு ஆறு வருஷம் நம்ம அறுபது வருஷத்தில் செலவு பண்ணால் ரொம்ப கம்மியாக சொல்கிறோம். மீதி எவ்வளோங்கம்மா? இருபதுல ஆறு போச்சுன்னா பதினாலு. நம்ம நோய்வாய்ப்படுறோம் பாருங்க, அதுக்கு ஃபோர் இயர்ஸ் இல்லை டூ இயர்ஸ் வச்சுக்கோங்க. டூ இயர்ஸ் வச்சுக்கலாமா சார்? தாராளமாக வச்சுக்கலான்ட்டாங்க. அவங்க தான் இப்போ நமக்கு ஒரே ஆள் இங்கே உள்ளவங்க. அப்போ பன்னெண்டு வருஷம். இந்த நேச்சர் கால்ஸ் த்ரீ, நம்ம இப்போ போகிறது அது த்ரீ இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க, லைஃப் லாங். அப்போ பன்னெண்டில் மூணு போச்சுன்னா ஒம்பது வருஷம். இந்த மற்ற ஏதாவது இந்த மிஸ்லேனியஸ் ஏதாவது இதர செலவுகளுக்குன்னு ஒரு ரெண்டு வருஷம் விட்ருங்க. அப்போ நம்மள்ட்ட பேக்கெட்டில் உள்ளது எத்தனை வருஷம்? ஒரு மனிதன் இந்த ஏழு வருஷத்துக்கு ஜாயாக இருக்கிறதுக்கு அறுபது வயசில் அவங்க எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணணும்? ஐம்பத்தி ரெண்டு வருஷத்தை அவங்க ஒர்க் அவுட் பண்ணி ஆகணும். இதில் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது, எவ்வளவு இன்டெலிஜென்ட்டாக இருந்தாலும் பண்ண முடியாது. இது நான் சொல்லலை, இதில் எக்ஸ்பர்ட்ஸ் இப்போ இங்கே இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் ஒவ்வொரு ஃபீல்டில் மிகப்பெரிய ஜாம்பவான்கள், சும்மா இல்லை. அப்போ இந்த தம்பதியினரை நம்ம அதுக்கு தான் பாராட்டுறோம். நல்லா கிளாப் பண்ணுங்க. சாப்பாடை கொடுத்துட்டு கிளாப் பண்ணக்கூடாது. கையில் சாப்பாடை கொடுத்துட்டு நீங்கள் கை தட்டுங்கன்னா நான் சாப்பிட்றத எப்போதுமே இவங்களுக்கு நேரம் பத்தலை. அந்த அளவில் இவங்களோட பாராட்டணும், வாழ்த்துறைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதில் மெசேஜும் சொல்லணும். கொடுங்க, நீங்கள் கொடுத்தாதான் உங்களுக்கு ஹாப்பி, வச்சுருங்க. ஆ இப்போ சத்து மாவும் கொடுத்துட்டாங்க. அப்போ சாப்பாட்டில் இப்போ நாங்களாம் என்ன சொல்லுவோம்? புரோட்டீன், ஃபைபர், இப்போ உங்களுக்கு தேவையான கார்போஹைட்ரேட் ஏகப்பட்டது எடுத்துக்கிறீங்க. ஒன்று வேக வச்சு சாப்பிட்றீங்க, இல்லை அரைச்சி சாப்பிட்றீங்க, அதை திருப்பி ஸ்டீம்டு குக்குன்னு சாப்பிட்றீங்க. ஸோ இந்த அளவில் இவங்க மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறாங்க. இந்த தம்பதியினர் இவங்க பணிகள் மட்டும் இல்லாமல் உங்கள் மேலே கேர் எடுக்கிறாங்க. அதான் உங்கள் மேலே அன்பு செலுத்துகிறாங்க. அதுக்கு இங்கிலீஷில் லவ். அந்த லவ் நான் தப்பாக சொல்லிட்டேன்னா வேறு மாதிரி புரிஞ்சுக்கிடுவாங்க. கரெக்டு தாங்களே? இப்போ உட்கார்றதுலாம் கஷ்டமாக இருக்குது, ஆடுறாங்க. பத்து நிமிஷம் நாற்பது நிமிஷம் உட்கார்றது, மடக்கி உட்கார்ற ஒரு பாஸ்டர் போயிடுச்சு. சேரில் உட்காந்து இப்போ எல்லாமே இப்படி தான் உட்காந்துருக்கோம். நிறைய பேருக்கு வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம். இந்த மாதிரி நம்ம சர்க்குலேட்டரி சிஸ்டத்தை நம்ம மாற்றிட்டோம். எப்போ வேலைக்கு போகிறோமோ இப்படி. நான் நிறைய டாக்டர்ஸ்க்கு இந்த பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் வந்து ஸ்பான்சர் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. சார் சார் நல்லா குனிங்க அப்படி. அவங்கனாலேயே குனிய முடியாது. ஆனால் அது நான் இங்கே சொல்லக்கூடாது. ஆனால் இந்த அளவில் இவங்க விழிப்புணர்வு தரக்கூடிய தம்பதியினராக இருக்கிறாங்க, எழுத்தாளராக இருக்கிறாங்க. பிரசுரம் செய்து ஒரு நேச்சுரோபதி அண்ட் யோகிக் சயின்ஸ், யோக விஞ்ஞானத்தை இவங்க சிகிச்சையாக அளிப்பது மட்டுமல்லாமல் அந்த சிகிச்சை முறைகளை இவங்க பிரிண்டிங் வழியாக, வயா பிரிண்டிங் வயாவா புக்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. இவங்களோட சன், கரெக்டு மேடம்? அவங்க இந்த புக்கு எனக்கு இன்னும் வரல, கிரிதர், ஆமாம் கிரிதர் அவங்க இப்போ போட்டிருக்காங்க. எந்த இதுலலாம் இருக்குது அப்படின்ட்டு. ஆக இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட வைட்டல் எனர்ஜி, உயிர் சக்தி நல்ல விதமாக இருக்கும். ஸோ இது நீங்கள் செய்கிறீங்க. இது எல்லாமே பழக்கம்தான். அடிக்கடி சாப்பிட்றது, கொறிக்கிறது. நம்மளை இப்போ எப்படி எல்லா கம்பெனியும் யாரெல்லாம் பூச்சி மருந்து கம்பெனி வச்சுருக்காங்களோ அவங்கெல்லாம் மருந்து கம்பெனி வச்சுருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
பேகான் குரூப் இருக்கிறாங்க அப்படின்னா, இல்லை இதெல்லாம் ஒரு சீக்ரெட்ஸ், நான் ரொம்ப இதெல்லாம் சொல்ல முடியாது. அவங்க ஒரு நோய் யாரெல்லாம் நொறுக்கு தீனி கொடுக்குறாங்களோ, அதில் யாரெல்லாம் இந்த மயனைஸ் இந்த இதெல்லாம் போட்டு உங்களை அடிக்ட் பண்ணுறாங்களோ, உங்களுக்கே தெரியாமல் காரமாக இருக்கா வீட்டில் போய் சொல்லுவாங்கம்மா மிளகா பொடி போடும், மிளகா பொடி போட்டால் அந்த டேஸ்டே வராது. யாரெல்லாம் ரசாயனத்தை கூடுதலாக கொடுக்குறாங்களோ உங்களை அடிமைப்படுத்தி வர்த்தகத்துக்கு உங்களை என்ன பண்ணிடுறாங்க, ஒரு கஸ்டமர் ஆக்கிடுறாங்க. நுகர்வோர் சந்தையில் நீங்கள் ஒரு நுகர்வோர். ஆ லேசு சூப்பராக இருக்குது, குர்குரே சூப்பராக இருக்குது, நான் போய் டாக்டர்கிட்ட கேட்பேன், ஃபஸ்ட்டு அதை விடுங்க சார். அவங்களும் சொல்லக்கூடாதுல்ல, அது ஒரு நிறுவனத்தை பற்றி நானும் சொல்லக்கூடாது, ஆனால் பொதுவாக சொல்கிறேன், நான் எந்த நிறுவனத்தையும் சொல்ல, ஆனால் எல்லா நிறுவனத்துலையும் இந்த மாதிரி இருக்குது. அந்த அளவில் எதை உண்பது எதை அகற்றுவது என்பதை விழிப்புணர்வு. முரண்பாடு வந்தாலும் உங்களோட சீ உள்ள பெக்கர்ஸ் இந்த அதில் நிறைய பிரிக்கலாம். அவங்களாம் அப்படி இல்லை, கைவிடப்பட்டவங்க. அதை நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சு, இது எனக்கு பெருமை அல்ல, நம்ம யாரோ செய்வதனால யாரோ வந்து ட்ரெஸ் இல்லாமல் உடுத்த உடை இல்லாமல் கையேந்தி வாழ்கிறாங்க. அதில் இந்த ப்ரொஃபஷனல் பெக்கர்ஸ்லாம் விட்டுடுங்க, இந்த சிக்னலில் போயிட்டு அவங்கெல்லாம் விட்டுடுங்க, அவங்க நமக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க பர் டே, அவங்களெல்லாம் விட்டுடுங்க. ஸோ இந்த ஒரு வேண்டுகோளோட எனக்கு வாய்ப்பளித்த இந்த பதினோராவது சர்வதேச யோகா தினத்தில் வாய்ப்பளித்த இந்த தம்பதியினர் நல்லா பாராட்டணுமா? செவிக்கு உணவு கொடுத்ததும் இல்லாமல் பசிக்கு இப்போ கைத்தட்டுங்க, நல்லா பலமாக கைத்தட்டுங்க. ஒரு வாழ்த்துறைனா இப்படி இருக்கணும், உணவும் கொடுத்து செவிக்கு மருந்தும். ஆக இவங்களை வச்சு ஒரு கண்டென்ட்னு சொல்லியிருக்கேன், இவங்களோட ஜாபை வச்சும் பாராட்டியிருக்கின்றேன். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி உள்ள நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட் வேணும், எஜுகேஷன் வேணும்னா இவங்களோட சப்போர்ட், இவங்களோட நம்பர் வச்சுக்கிடுங்க. ஸோ நம்ம ராமலிங்க நகர் சோழ நாட்டின் தலைநகராக இருந்த ஊரில் வெற்றிவேல் என்ற பெயரில் வச்சிருக்கிறாங்க. இந்த தம்பதியினர் தொண்டும் தோழமையும் வளர வேண்டும். ஸோ அதில் நான் பெருமைப்படுகின்றேன். வாழ்த்துக்கள். So thank you, thank you very much.
So நன்றி. ஒரு நிமிஷம் அப்படியே சார். சாருக்கு வந்து ஹானர் செய்ய தருணம். டாக்டர் தமிழ்மணி சார் அவர்கள் முன்னாடி போயிடுங்க. பொன்னாடை அணிவித்து நல்ல பலத்த கரகோஷத்தோடு, ஏன்னா நாலு விஷயங்கள் சொன்னாங்க, அது ரொம்ப நல்லா சிரம் சிறப்புமா செஞ்சுட்டு இருக்காங்க. இது அரிய பெரிய சேவை, யாருமே செய்ய முடியாதது. ஸோ அவர்கள் இங்க வந்து இன்னைக்கு பெருமை சேர்த்தது எங்களுக்கு பெருமை. நன்றி சார், நன்றி.